அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இப்போ இந்த பதிவில் நம்ம மிக மிக அற்புதமான ஒரு பொருளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது கருங்காலி மாலை. ஐம்பத்தி நாலு கருங்காலி மணிகளை வைத்து உருவாக்கப்பட்ட மிக அற்புதமான மாலை. இதில் வந்து ஜெர்மன் சில்வர் அந்த கேப்பிங் வந்து கொடுத்துருக்குறாங்க. ரொம்ப ரொம்ப அழகாக நுணுக்கமான வேலைப்பாடுகள், ஃபினிஷிங்லாம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முருகருடைய உருவம் வந்து எவ்வளோ கிளியர் கட்டாக கிளாரிட்டியாக இருக்குதுன்னு பாருங்கங்களேன். ரொம்ப நல்லா திருத்தமாக நல்ல அழகாக வந்து செஞ்சுருக்கிறாங்க. நுணுக்கமான வேலைப்பாடுகள், கிளியர் கட்டாக எல்லா ஃபீச்சர்ஸும் ரொம்பவே அழகாக இருக்குது. மயில், வேல், முக அமைப்பு, அந்த திருவாச்சி, திருவாச்சியில் இருக்கக்கூடிய டிசைன் முதற்கொண்டு எல்லாமே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. இந்த கருங்காலியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பயப்படுறது எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இது ஒரிஜினலா இல்லை டூப்ளிகேட்டா, எங்கே நம்பி வாங்குறது அப்படிங்கிற ஒரு குழப்பம் இருக்கும். இந்த மாலையை பொறுத்தவரை அப்படிப்பட்ட குழப்பம் உங்களுக்கு வேண்டவே வேண்டாங்க. ஏன்னா இதை வந்து நமக்கு யார் ரெடி பண்ணி தராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்ரீ யோகவராக ட்ரேடர்ஸ் திரு ஹெச்வி கிருஷ்ணபிரசாத் சார் வந்து அவங்க கிட்ட இருந்து தான் இந்த மாலை நமக்கு வந்திருக்குது. இந்த மாலையை யார் வேணாலும் போட்டுக்கலாம். குறிப்பாக முருக பக்தர்கள், செவ்வாய் கிரகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் உடையவர்கள், செவ்வாய் தோஷமோ அல்லது செவ்வாய் சம்பந்தப்பட்ட நோய் இருக்கிறவங்க, இரத்த சம்பந்தப்பட்ட நோய் உடையவர்கள், இவங்க எல்லாருமே இந்த மாலையை அணியலாம். ரொம்ப ரொம்ப நல்லது இந்த மாலையை நம்ம அணியும் பொழுது. ஏன்னா இதுல கருங்காலியோட சேர்த்து முருகர் வந்திருப்பது நமக்கு மிகப்பெரிய சிறப்பு. முருகர் எப்பொழுதுமே நம்ம கூடவே இருந்து நம்மை வழி நடத்துகிற மாதிரியே இருக்கும் இந்த மாலையை நம்ம அணியும் பொழுது. அது மட்டும் இல்லாமல் சில பேர் எப்பொழுதும் டென்ஷனாக, பரபரப்பாக, ரொம்ப ஒரு ஆங்ஷியஸாக இருப்பாங்க. ஒரு நிதானம் அவங்க கிட்ட இருக்காது. அந்த பரபரப்பும் பதட்டமுமே அவங்களுடைய வாழ்க்கையில பல தவறான முடிவுகளை எடுக்க வழிவகுக்கும். அப்படிப்பட்டவர்கள் இந்த மாலையை அணியும் பொழுது அவங்களுக்கு ஒரு நிதானம் கிடைக்கும், பொறுமை கிடைக்கும், எதையும் சிந்தித்து செயலாற்றக்கூடிய திறமை அவர்களுக்கு ஏற்படும். இந்த மாலை உங்களுக்கு வேணும்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. இதை முதல் முறை அணியிறது என்னைக்கு அணியலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமையில நீங்கள் இதை அணிவது அப்படிங்கிறது நல்லது. அதிலும் வளர்பிறை செவ்வாயில நீங்கள் அணிவது அப்படிங்கிறது நல்லது. ஏன்னா இப்போ அமாவாசை வரப்போது, அமாவாசைக்கு பிறகு வரக்கூடிய செவ்வாய்க்கிழமையில இதை நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அது வந்ததும் உங்கள் வீட்டில் முருகர் படத்துக்கிட்ட வச்சுட்டு, நல்லா தண்ணியில் கழுவிட்டு முருகர் படத்திற்கு கிட்ட வச்சுட்டு, இல்லை முருகர் கோவில் இருந்ததுன்னா அந்த முருகர் மூலவர் சந்நிதியில் முருகர் காலடியில் வச்சுட்டு நீங்கள் கோவிலே கூட இதை நீங்கள் அணிந்து கொள்ளலாம். ஸோ செவ்வாய்க்கிழமை இதை முதல் முறை அணியுங்க.
இப்போ நிறைய பேர் அசைவம் சாப்பிடும்போது நம்ம இதை அணியலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்போ நீங்கள் கழட்டி வச்சிடலாம். இரவு தூங்கும்போது நீங்கள் கழட்டி வச்சிடலாம். அதே போல் பெண்கள் மாதவிடாய் காலத்துலையும் இதை நீங்கள் கழட்டி வைக்கலாம். குலதெய்வம் நம்முடன் இருப்பதற்கு இந்த கருங்காலி மாலை உதவும். ஒரு கருங்காலி ஒரு சின்ன துண்டு நம்ம கிட்ட இருந்தாலே தெய்வ அனுகிரகம் நம்முடன் இருக்கும். எந்தவித கெட்ட சக்தியோ தீய சக்தியோ நம்ம கிட்ட வரவே வராது. ஸோ வந்து இப்போ தொழில் செய்பவர்கள், அதை மாதிரி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகள், அவங்க எல்லாருமே இந்த கருங்காலி, அதுவும் இந்த முருகர் வேலோட மயிலோட இருக்கக்கூடிய இந்த டாலர் செயின் வச்ச இந்த கருங்காலி மாலையை அணியும் பொழுது நல்ல ஒரு முன்னேற்றம், எல்லாவற்றிலும் ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறத அவங்க பார்க்கலாம். இதில் வந்து ஐம்பத்து நாலு கருங்காலி மணிகள் இருக்குதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா செவன் ஹண்ட்ரட் ருபீஸுங்க. ஸோ நான் வேணும்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களுடைய ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பார்த்தாலே அவ்வளோ அழகாக திவ்யமாக இருக்குங்க. பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.